ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் யூனிவர்சிட்டியிலேருந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கப்ப எங்கள் யூனிவர்சிட்டியில் நடுவில் வந்து ஒரு சின்ன வாய்க்கால் ஓடும். அங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பாலம் நிறையா இருக்கும். வியூஸும் சீனரிஸும் செம்மையாக இருக்குங்க. என்னடா இவ்வளோ அழகாக இருக்கேன்னு போய் பாலத்து பக்கத்தில் பார்த்தா பாலத்து நிறையா பூட்டு தொங்குது. இந்த பூட்டு என்ன பூட்டுன்னு பார்த்தா லவ் லாக்காங்க. இதே மாதிரி எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு யோசிச்சிருக்கப்ப தான் எங்கேயும் காதல் படத்தில் பாரிஸில் இதே மாதிரி போட்டால் சீனரி காட்டுவாங்களோ அதே மாதிரி இருந்தது. சரி, எதுக்குடா பாலத்தில் இந்த மாதிரி பூட்டு போகிறாங்கன்னு பார்த்தா, இந்த மாதிரி பூட்டில் வந்து அவங்க பேர் எழுதி பூட்டை பூட்டிட்டு இந்த சாவியை தூக்கி இந்த ரிவருக்குள்ளே போட்டாங்கன்னா அவங்களோட காதல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் இருக்குமா, யாரையுமே பிரிக்க முடியாதாம். ஆனால் இங்கே நிறையா பூட்டு தங்குது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவங்க எல்லாருமே வந்து ஒன்றா தான் இருக்காங்களா, இவ்வளோ கா காதல் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு தெரியலை. ஆனால் இந்த பூட்டு மட்டும் நிறையா பூட்டு வந்து ரஸ்ட்டாக இணைஞ்சிருச்சு. ஸோ மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் வாட்ச். செம்மையாக இருக்கிற சீனரி. மேலும் நல்ல.